போக்குவரத்து வீதிகளை மீறுபவர்களுக்கான தண்டப்பணம் செலுத்துதல். இலங்கையில் அதிகம் விப வீதி விபத்துக்கள் நிமித்தம் பலர் உயிரிழக்கின்றார்கள், பலர் அங்கவீனமாகின்றார்கள். இதற்கு காரணங்கள் பல இருந்தாலும் போக்குவரத்து விதிமுறைகளை சரியாக மக்கள் பின்பற்றாமை முக்கிய காரணம். இதற்கு பொதுமக்கள் மட்டும் காரணமல்ல, போக்குவரத்து விதிமுறைகளை கண்காணிக்கும் போலீசார் அதனை சரியாக நடைமுறைப்படுத்தாமையும் இதற்கு ஒரு காரணமாகும். வீதி விபத்துக்களை, வீதி சட்டங்களை மீறுபவர்களுக்கு எதிராக அறவிடப்படும் தண்டப்பணம் செலுத்தப்படும் முறைமை இங்குள்ள பாரிய பிரச்சனையாகும். போக்குவரத்து போலீசார் விரும்பினால் மட்டுமே தண்டப்பணம் அறவீடு செய்ய முடியும். அல்லது வாகன ஓட்டுநருக்கும் கடமையில் உள்ள போலீசாருக்கும் இடையில் நடைபெறும் பேரம் பேசல் விதிமுறைகளை மீறி இலகுவாக தண்டத்திலிருந்து தப்பிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இங்கு நான் அனைத்து போலீசாரையும் குற்றம் சொல்ல விரும்பவில்லை. எனவே வளர்ச்சியடைந்த நாடுகளில் உள்ளது போன்று வீதிகளில் முக்கியமான இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும். விதி மீறுவோருக்கு எதிராக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட கட்டண அறவீடு நடைமுறைப்படுத்தல் வேண்டும். தொடர்ச்சியாக வீதி விதிமீறலில் ஈடுபடுவோரின் சாரதி அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களில் நாங்கள் இங்கிருந்து வடக்கு மாகாணம் தூர இடங்களுக்கு பிரயாணம் செல்லி செய்யும் போது விதிமீறல் ஒன்று நடைபெற்றுவதாக இருந்தால் அந்த இடத்திலே அவர்கள் லைசன்ஸ் சாரதியிடமிருந்து பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனால் சாரதி அந்த லைசன்ஸை பெற்றுக் கொள்வதற்காக தண்டப்பணத்தை செலுத்தி மீண்டும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து அந்த குறிப்பிட்ட போலீஸ் பிரிவுக்கு வந்துதான் அந்த லைசன்ஸை பெற வேண்டியிருக்கிறது. அவ்வாறான நிலைமை பல அசௌகரியங்களை ஏற்படுத்துகிறது.